இல்ல செயின் பண்ணுவில. எத்தனை பேர்ரா?
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
இதெல்லாம் நல்லாவே இல்லைப்பா. மண்பாரு மண்பாரு கெத்தாரு.
அமைதி அமைதி. டே டே டே.
ஏய் சும்மா வேண்டாம் இவனே. கவுத்து விட்டான்டா. ஏன்டா ஏமல படுத்துற?
ஏ, அமைதியா விளையாடுங்க.
நான் வரேன், நான் வரேன்.
சட்டையில முள்ளு இருக்குடா.
நேர்மையா நேர்மையா விளையாடுங்க.
தட்டி அப்புறம் நான் தேர் நான்
நேர்மையா.
ம் போ.
அமைதி
புடிங்கடா புடிங்கடா புடிங்கடா. காலை புடுறா காலை புடுறா. டேய்
அந்த டீம் அவுட்ரா. சரி வாடா, நம்ம எப்பறோம்.
ஆ
எல்லாரும் போட்டு அமுக்குறோம்.
அவர் பாரு பாரு ஆயிரம் மட்டும் சும்மா
அது உங்க பக்கத்துல இல்ல, சின்ன பையன் பக்கத்துல இருக்காங்க.
அமைதி.
தாதா. ஏ விலகு விலகு.
உண்மையில என்னடா பண்றியா? ஏய் நல்லா விளாண்டான்ட்டான். ஆ
மணி வராங்க. அடுத்த மணி எத்தனை மணி?
இவன் ஒரு ஒரு பழைய போட்டு வரையா.
எத்தனை மணி மாத்திரம்?
அப்ப வந்து இருக்கு, இது நல்லா இருக்கும்.
முதல் ஒரு பழைய போட்டு அதாங்க குல்லா போட்டு பாருங்க.
ஆங்கிலம் மட்டும் பாக்குறியாப்பா?
எத்தனை மணி மாத்திர மணி?
கழுத்துல ஊத்தி விட்டாங்க. அப்பா சாமி, இந்த பனியன் பிடிச்சிடாத. எந்த ஒரு
எனக்கு வேற இழுத்தாண்டா இருக்கு இப்படி.
கபடி கபடின்னு சொல்லவே இல்லை.
அட சொல்ல தேவையில்ல.
சுதாகருக்கா கபடி சொல்ல மாட்டேன்.
கபடி கபடி கபடி. ஏ
புடிச்சிட்டாங்க புடிச்சிட்டாங்க.
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். அவுட்டு.
போடா மகிமாரா போடா.
அடுத்து கோகுலு.
கபடி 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 கபடி.
அவுட்டு.
டைம் முடிஞ்சு.
அடிக்கிறாங்களா? என்ன எதுக்கு போட்டோ எடுக்கிற?
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் வந்திருக்காங்க ரெண்டு பேரு நம்மளுக்காண்டி.
ஆடியன்ஸ்
கபடி
மாத்துனாலும் மாத்தலையா?
கபில் வேணா.
கபடி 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 கபடி
ரெடியா மாமே? மாமே ஒய் பேத்து. நான் நாலு பேரு.
கபடி.
மாமே சவுண்ட்.
போட்.
கபடி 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 கபடி
ஒரு பயம் உண்டா உனக்கு? ஒரு போட்டது உண்டா?
கபடி.
ஏய் இல்லையா? ஏ டச் இல்ல இல்ல இல்ல.
டச்சு பட்டுச்சுல.
பட்டுருச்சா?
ஏய், நான் பட்டுச்சுக்கிறேன் வரலங்கிறியா பாருங்க.
கபடி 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 கபாடி கபாடி கபாடி
அது கொடுத்து நானே போறேன் மறுபடியும். இப்ப நான் ஜெயிச்சிருவேன். நாலு பேரு.
இவங்கடா ஒரு முடிவு இல்லாம இருக்கியான்.
கபடி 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 கபடி
ரெடியா அம்மாமே? இப்ப பாரு, இப்ப பாரு, அது ஒரு நாளே வாங்கியா.
கபடி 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 கபடி.